வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. வாஸ்து குறை பண இழப்பீட்டை ஏற்படுத்துமா? ஒரு வாடிக்கையாளரின் கேள்வி. நீங்கள் நல்லா வருமானம் ஈட்டுறீங்க, நிறைய சேமிப்பு இருக்குது, பணத்துக்கு பெரிதாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனையே தேடி வரும். MLM பண்ணுறவங்க உங்களை தேடி வருவாங்க, சிட்பண்ட்ஸ் நடத்துகிறவங்க தேடி வருவாங்க, இந்த கிரிப்டோ காயின் அந்த மாதிரி பண்ணுறவங்களாம் வருவாங்க. அப்போ நீங்கள் அதில் ஒரு ஆசை வார்த்தையால் மயங்கி அதில் முதலீடு பண்ணுவீங்க. அந்த பணம் காணாமல் போயிடும், திரும்பி வராது. இதற்கு ஜோதிட ரீதியாகவும் உங்களுடைய ஜாதகத்தில் தனஸ்தானாதிபதி, அதாவது இரண்டாம் இடத்த அதிபதி 6, 8, 12 இருந்தாலும் இந்த மாதிரி சூழல்கள் ஏற்படும், பண இழப்பு ஏற்படும். இதில் முக்கியமாக உங்கள் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் பாதிப்பு இருந்தால் பண இழப்பீடு நடக்கும். அதாவது ஒரு படிக்கட்டு, டாய்லெட் கட்டி இருக்குது, பூஜை அறை இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் வடகிழக்கு பகுதியில் இருந்துச்சுன்னா அப்படின்னா உங்களுக்கு பண இழப்பீடு ஏற்பட்டே தீரும். நன்றி, வாழ்க வளமுடன்.